ஒரு பஸ் பிரயாணம் எந்த அளவுக்கு சைக்கலாஜிக்கலாக பேசஞ்சர்ஸ் பாதிக்குது தெரியுமா? Because of டிரைவரோட விஷன். டிரைவர் விஷன்னா கண் பார்வை இல்லைங்க, இதுக்கு பேர் Tunnel Vision சொல்லுவாங்க சைக்காலஜியில். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ரீசெண்டாக மதுரை டு திண்டுக்கல் ட்ராவல் பண்ணேன். நான் ட்ராவல் பண்ண கவர்மெண்ட் பஸ்ஸுக்கும் முன்னாடி போன ப்ரைவேட் பஸ்ஸுக்கும் சின்ன ஒரு காம்படிஷன். கடைசியாக அது வந்து ஒரு சின்ன விபத்தில் முடிஞ்சுச்சு. அதாவது ஒரு சைடு மிரர் மட்டும் உடஞ்சி கண்டிப்பாக பெரிய விபத்து நடந்திருக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான் இது. பட் ஃபார்ச்சுனேட்டாக எதுவும் நடக்கல. பேசஞ்சர்ஸ் கத்துறாங்க, ஐயோ எங்களை விட்டுருங்க, உங்கள் போட்டிக்கு நாங்கள் தானா அப்படின்னு. பட் டிரைவருக்கும் கண்டக்டருக்கும் துளி கூட அதில் உணர்வே இல்லை. இதுக்கு பேர் தான் Tunnel Vision சொல்லுவாங்க. அதாவது அவங்களோட ஃபோக்கஸ் ஒரு இதில் இருக்கும்போது மற்ற விஷயங்கள் அவங்களுக்கு தெரியாது. பட் இது ரொம்பவே டேஞ்சருங்க. உங்களை நம்பி நிறைய பேசஞ்சர்ஸ் வராங்க. ஸோ உங்களோட பொறுப்பு அப்படின்றது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் டெஃபினட்டாக இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும்போதோ இல்லை இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட்ஸ் நடக்கும்போதோ பேனிக் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிடிஎஸ்டின்னு சொல்லுவாங்க, போஸ்ட் ட்ராமேட்டிக் ஸ்ட்ரெஸ் டிசார்டர் அப்படின்னு. ஸோ இது வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை பெர்மனெண்ட்டாக ஆன்சைட்டி, இந்த மாதிரி பஸ்ஸை பார்த்தாலே அவங்களுக்கு ஒரு ஃபியர் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ டிரைவர் கண்டக்டர் கண்டிப்பாக பொறுப்பாக நடந்தாலே இந்த மாதிரி வந்து நிறைய பிரச்சனைகளை அவாய்ட் பண்ணலாம். இந்த வீடியோன்றது வந்து ஒரு விழிப்புணர்வான வீடியோ. ஸோ கண்டிப்பாக மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.